ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து தட்சிணாமூர்த்தி மடம்னு ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துக்கு தான் நான் போக போகிறேன். நான் இங்கே இருந்தப்போ வந்து அந்த மடத்தோட டீட்டெயில்ஸ் எல்லாம் எனக்கு நல்லா தெரியும். பட் ஆனால் முப்பத்தஞ்சு வருஷம் ஆயிடுச்சு, எல்லாமே எனக்கு மறந்து போயிடுச்சு. இப்போ நான் அங்கே போய் அந்த இடத்த பார்த்துட்டு என்ன நினப்பு வருது, என்ன அந்த இடத்த பற்றி எனக்கு தெரியுதுங்கிறத ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்கு தான் மடத்துக்கு தான் நான் இப்போ போக போகிறேன். திருவாரூர் ஃபுல்லுக்குமே தண்ணி கொடுக்குற வாட்டர் டேங்க்குங்க அது. இது ரொம்ப காலமாக இருக்குங்க அது. இந்த வாட்டர் டேங்க் மட்டும் நல்லா புதுசாக இருக்குது, ரெனோவேட் பண்ணி வச்சுருப்பாங்க போல இருக்கு. ஆக்சுவலாக இது கட்டினது பாருங்கள், நைன்டீன் செவன்ட்டி த்ரீ செவன்ட்டி த்ரீல கட்டியிருக்காங்க. பட் நல்லா நீட்டாக வச்சுருக்காங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்களுக்கு முனிசிபாலிட்டி தண்ணி இது வழியாக தான் வந்தது எங்களுக்கு. இது வழியாக தான் நான் வந்து ப்ளஸ் டூ படிக்கிறப்ப டியூஷனுக்கு போவேன், இந்த வழியாக தான்.
இது ஃப்ரண்ட்டில் இருக்கிற விநாயகர் கோயிலுங்க. இதுக்கு பின்னாடி தான் அந்த மடம் இருக்குது. பின்னாடி ஒரு குளம் இருக்குது, அதுக்கு அடுத்தது மடம் இருக்குங்க. வாங்க போகலாம். வர நாலாம் தேதி வந்து இங்கே வந்து குரு பூஜை நடக்கும். இது வருஷா வருஷம் வந்து ரொம்ப கிராண்டாக செலிப்ரேட் பண்ணுவாங்க. இதில் வந்து வர புதன்கிழமை நூற்றி எண்பத்தி ஒம்போதாவது வருஷ குரு பூஜையாம். இதில் வந்து தட்சிணாமூர்த்தி சுவாமிகள் வந்து ஜீவ சமாதி அடைஞ்சிருக்கிறாரு. உள்ளே வந்து அவரோட சமாதி இருக்குது. அந்த இடத்துல உட்காந்து நிறைய பேர் தியானம் பண்ணுவாங்க. எனக்கு இந்த இடத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் அதெல்லாம் ஒன்று ஒன்றா ஞாபகம் வருது. உள்ளே வந்து சிவன் தனியாக வச்சு கும்பிடுறாங்க. ஆனால் சைடில் வந்து தட்சிணாமூர்த்தியோட ஜீவ சமாதி இருக்குது. அந்த இடத்துல அமைதியாக உட்காந்து தியானம் பண்ணால் ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து உள்ளவங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். எல்லோரும் வந்து கட்டாயம் அந்த குரு பூஜைக்கு வந்து எந்த ஊரில் இருந்தாலும் இந்த இடத்துக்கு இந்த ஊர் ஜனங்க வந்து வருவாங்க அன்னைக்கு. உள்ளுக்குள்ளே ஃபோட்டோ வீடியோஸ் எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. வெளியில் உள்ளது மட்டும் எடுத்துங்க அப்படின்னு சொன்னாங்க. இவர் தாங்க தட்சிணாமூர்த்தி அந்த சுவாமிகள். உள்ள சிவன் தான் இருக்குது. நிறைய ட்ரஸ்டெல்லாம் வச்சு நடத்துகிறாங்கங்க. இது வந்து சரபோஜி ராஜா வந்து தட்சிணாமூர்த்தி சுவாமிகளுக்கு கொடுத்த ஒரு பொருள். இதை வந்து பத்திரமா அந்த இடத்துல வச்சுருக்காங்க பாருங்கள். ஆக்சுவலாக தட்சிணாமூர்த்தி சுவாமிகள்ங்கிறது வந்து ஒரு மடத்தில் இருக்க சுவாமி. அவருக்கு வந்து ஒரு ராஜா வந்து இப்படி நகரா, இது பேர் நகரா அப்படின்னு போட்டிருக்குங்க. இதை வந்து கொடுத்துருக்கிறாரு. அதை இந்த இடத்துல பத்திரமா வச்சுருக்காங்க. இது ஒரு ஆச்சரியமான விஷயமா தாங்க இருக்குது பார்க்குறதுக்கு. நிறைய சாமி படங்கள், இதுக்குள்ளே கூட தட்சிணாமூர்த்தியோட அந்த சுவாமிகளோட உருவம் இருக்குது.
ரொம்ப மனசுக்கு அமைதியாக இருக்குங்க இந்த இடத்துக்கு வந்துட்டு போனால் வந்து வந்தோம்னாலே. குரு பூஜை அன்னைக்கு கூட்டமாகவும் பயங்கர விசேஷமாகவும் இருக்குங்க. இந்த கோயிலை பற்றி எனக்கு இவ்வளோ தான் தெரிஞ்சது, எனக்கு இவ்வளோ தாங்க. அங்கே உள்ளவரை கேட்கலாம் அப்படின்னு பார்த்தேன். பட்டு அங்கே கூட்டமாக இருந்துச்சு ரொம்ப. இது சாதாரண நல்ல மத்தியானத்தில் இல்லைன்னா காலையில் வந்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த கோ இந்த மடத்தை பற்றி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சொன்னார். இங்கே வெளியில் வந்து ஒரு இட இந்த ஃப்ரண்ட்டில் ஏரியாவில் இருக்குது பாருங்கள், லெஃப்ட் சைடில். அங்கே வந்து ட்ரஸ்டெல்லாம் இருக்குது அப்படின்னு எல்லாம் போட்டிருந்தாங்க. அதெல்லாம் படித்து பார்த்தேங்க. மேலேயெல்லாம் அழகாக நிறைய சாமி படம்லாம் வரைஞ்சிருக்கிறாங்க, பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. இவங்கெல்லாம் மடத்தில் இருந்தவங்களா இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ யார் இருக்கா, எப்படி என்ன நடக்குது அதெல்லாம் எதுவும் தெரியல. ட்ரஸ்ட்டு மாதிரி இருக்குது, அதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக நடக்கும்னு நினைக்கிறேன். சரி, இதை பார்த்துட்டு இப்படியே வெளியில் வந்தேங்க.
இப்போ வந்து திருவாரூரில் அநேகமாக நான் இருந்த ஏரியாவில் எல்லாமே ஓட்டு வீடு தாங்க. ஆனால் வந்து இப்போ ஒரு ஓட்டு வீடு கூட கிடையாது. ஆனால் இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா நிறைய ஓட்டு வீடு, இடிஞ்ச வீடு, ஏதோ ஒரு நெகட்டிவாக எனக்கு தெரியுது இந்த ஏரியா. எல்லா இடமும் முன்னேறி இருக்குது, ஆனால் இந்த ஏரியா ஏன் இப்படி இருக்குது அப்படின்னு தெரியல எனக்கு. இந்த வீடு நான் வந்து சின்ன பிள்ளையில இங்கே வர்றப்பையிலேருந்து இந்த வீடு இருக்குங்க, அந்த மாடி வீடு. ஆனால் அப்படியே பழசாக போய் இருக்குது. அந்த இடம்லாம் ஓட்டு வீடு பாருங்க, ஒரு வீடு இருக்குது. எவ்வளோ பழசாக இருக்குது பாருங்க. ஆனால் இதெல்லாம் சூப்பரான வீடு அந்த காலத்தில். இப்போ எப்படி இருக்குது பாருங்க. வீடே பூட்டி கிடக்குற மாதிரி இருக்குது பாருங்க. எவ்வளோ பெரிய வீடு பூட்டி கிடக்குது. ரொம்ப பழசாக போய் பூட்டி கிடக்குது. கொல்லைக்கு போகிற வழி போல இருக்கு. ரொம்ப நாளைக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி இருக்குங்க இந்த ஏரியா. ஏதோ படிக்கிறப்ப நான் எப்படி இங்கே வந்துட்டு போனேனோ அது மாதிரியே ஃபீல் ஆகுது இங்கே வந்ததுக்கு.
கொஞ்சம் கூட பெருசாக இம்ப்ரூவ்மெண்ட் இல்லாமல் அப்படியே பழமையாக இருக்குது.
அடுத்த ஜென்ரேஷன் எல்லாம் வந்து வெளியில் போயிட்டாங்க, அதனால் வந்து இதை வந்து எதுவுமே செய்யாமல் அப்படியே போட்டிருக்காங்க. கேட்டது இடத்துல சொன்னாங்க.
இது இவ்வளோ பெரிய வீடு பாழடைஞ்சு கிடக்கு.
தட்சிணாமூர்த்தி மடம் பார்க்க வந்தேன். பட் மடம் நல்லா தான் இருக்குது. ஆனால் இந்த ஏரியாலாம் தான் டெவலப் ஆகாமல் அப்படியே இருக்குது. ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது பார்க்குறதுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.